ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நாள்? ரம்ஜான் திருநாள் இல்லைங்களா? ரம்ஜான் திருநாள்னாவே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? மட்டன் பிரியாணி இல்லைங்களா? பாய் வீட்டு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? யார் யாருக்கெல்லாம் பாய் வீட்டு பிரியாணி இன்றைக்கி வந்திருக்கு? நம்ம வீட்டுக்கு பாய் வீட்டு பிரியாணி வரலனாலும் வரும் ஈவினிங். இருந்தாலும் நம்ம வீட்டில் இன்றைக்கி ரம்ஜான் தினத்தை முன்னிட்டு நம்ம வீட்டிலே ஒரு மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். பாருங்க எப்படி அட்டகாசமாக வந்திருக்கு சீரக சம்பா ரைஸில். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அருமையான சிக்கன் இது இறால் கிரேவி பண்ணியிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா ரைத்தா வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரம்ஜான் திருநாள் முன்னிட்டு நம்ம வந்து செஞ்சது. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓஹோ, அட்டகாசமாக வந்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பேர் சாப்பிட்டு பார்க்குறேன். ஆஹா, பூ மாதிரி வந்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. தொட்டுக்கிறது இறால் கிரேவி செம்மையாக வந்திருக்கு. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. Hello friends, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Revathi saravanan's world channel. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நாள்? ரம்ஜான் திருநாள் இல்லைங்களா? அனைத்து முஸ்லீம் நண்பர்கள், இஸ்லாமிய நம்ம மதத்தில் இருந்த அனைத்து முஸ்லீம் நண்பர்கள், நண்பிகள் எல்லோருக்கும் இனிய ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்தை தெரிவிச்சுங்க நண்பர்களே. ஒரு சின்ன வீடியோ தான் இது, பார்த்தீங்கன்னா கிளிப் தான். நம்ம வீட்டில் ரம்ஜான் முன்னிட்டு நாமளும் வந்து எல்லா மதத்தையும் போற்றி வழிபடணுன்றதுக்காக நம்ம வீட்டில் இன்றைக்கி ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக மட்டன் பிரியாணி ஒரு கிரேவி ஒன்று செஞ்சுருக்கோம், ரைத்தா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. செய்கிறது நான் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா லைவ்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா செய்யறதை போட முடியல. டக்குன்னு வந்து சமையல் செஞ்சுட்டு உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணிக்க பாருங்கள் என்ன நம்ம செஞ்சுருக்கோன்ட்டு. வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் நேரம் சொம்பு தண்ணி எடுத்துக்கணும் பரிமாறுறதுக்கு. ஓகேங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரைத்தா ஃப்ரெண்ட்ஸ், ரைத்தா வந்து நம்ம ரைத்தா வந்து நல்லா மெலிஸ் மெலிசாக ஆனியனை கட் பண்ணி பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இறால் தொக்கு செஞ்சுருக்கோம். இறால் வந்து கொஞ்சமாக வாங்கியிருந்தோம், ஒரு 300 கிராம். அதில் ஒரு தொக்கு பண்ணியிருக்கோம். இப்போ பிளேட் எடுத்து வச்சுருக்கோம். அதில் என்ன போட்டிருக்கோம்னா, இலையை வந்து இலையில சாப்பிட்டா தானே ஃப்ரெண்ட்ஸ் அருமை. அதனால் இலைய பாருங்கள், ரவுண்டாக இங்கே பாருங்கள், இறால்லாம் இவ்வளோ அருமையாக வந்திருக்கு கிரேவி. இலையை பாருங்கள், அப்படியே தட்டு சைஸ்க்கே ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாட்டுங்க மெயினான ஒரு ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி உங்களுக்காக எடுத்து காட்டுறேன். நல்லா முந்திரியெல்லாம் போட்டு மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சீரக சம்பா ரைஸில்.
அருமையாக வந்துருச்சு. ஒரு தம் பிரியாணி தான் செஞ்சோம் குக்கர்லேயே. பாத்திரம் நம்மக்கிட்ட கிடையாது, அதனால் ஒரு 10 லிட்டர் குக்கர் ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, அதை எடுத்து வச்சு பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ வாழை இலையில் கட் பண்ணி வச்சுருக்க வாழை இலையில் நல்ல பிரியாணி எடுத்து வச்சாச்சு, போட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இறால் வச்சுக்கலாம். ரைத்தா ஒரு சைடாக வச்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெத்தலை பாக்கு போட்டுக்கலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் செஞ்சுருக்க மட்டன் பிரியாணி, இறால் தொக்கு, ரைத்தா. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமான உணவு செய்து ஆரோக்கியத்துடன் நம்ம குடும்பத்தோட லீவ் நாட்களை இந்த மாதிரி நம்ம கொண்டாடலாம். அனைத்து மதத்தையும் நம்ம போற்றுவோம் நண்பர்களே. ரம்ஜானுக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி கிறிஸ்மஸ்க்கும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம், நம்மளுடைய பண்டிகைக்கும் பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். பிரியாணி மற்ற எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு நாமளும் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவலாம். ஓகேங்களா? நீங்களும் அதே மாதிரி எல்லா மதத்தையும் மதிங்க, எல்லாரையும் அண்ணன் தம்பியாக நினைங்க. ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்து பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் ஒரு அனதர் வீடியோவில் வருகிறேன். அதிலிருந்து உங்களது விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you. நன்றி நண்பர்களே.